சவுதி அரேபியாவில் மதுபானத்தை விற்க முடிவு செய்த எம்பிஎஸ் முகமது பின் சல்மான். மாறும் saudiarabia. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பொதுவாக Islam த்தில் மதுபானங்களுக்கு தடை. சவுதி அரேபியாவில் ஐம்பத்தி மூணு வருஷமாக அறுபது வருஷமாக மதுபானங்களுக்கு தடை. அது எந்த வித மதுபானமாக இருந்தாலும் சரி, வீட்டில் தயாரிக்கிறதுக்கும் தடை, எதுவாக இருந்தாலும் prohibition அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட். காரணம், அங்கே தான் mecca Medina இருக்குது, முகமது நபி பிறந்த இடம் அதுதான். ஆனால் தற்போது சவுதி அரேபியாவில் மதுபானங்களுக்கு தடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. காரணம் அவருடைய விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி. ஏனென்றால் சவுதி அரேபியாவில் ஆயில் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வறண்ட பாலைவனம் தான். இப்போ they are very rich. ஆனால் அந்த டெவலப்மெண்ட்டை நான் ஆயிலாக வந்துட்ட பிறகு சஸ்டைன் பண்ணோன்ட்டு சவுதி அரேபியா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் போட்டாங்க, விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி. பல விஷயங்கள் கட்டின பெரிய அளவில் செய்யணும்னு நினச்சாங்க. சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் செய்ய முடியல, பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதில் ஒரு பகுதியாக தான் இப்போ மதுபானங்களுக்கு அனுமதி. என்னான்னு பார்த்தீங்கன்னா பீரு, wine இதுக்கெலாம் தான் அனுமதி, whisky brandy க்கெலாம் அனுமதி இல்லை. ஆறுநூறு இடங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த ஆறுநூறு இடங்கள் எந்த மாதிரி இடம்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ், அப்புறம் அவங்களுடைய டூரிஸ்ட் ரிசார்ட்ஸ், இந்த மாதிரி இடங்களுக்கு தான். அனைத்து இடங்களுக்கும் இல்லை. ஆனால் இது சவுதி அரேபியாவின் மாபெரும் வரலாற்று முடிவு. ஏனென்றால் அவர்கள் அந்த வளர்ச்சியை தக்க வைக்கணும்னா நிறைய டூரிசம் வரணும், டூரிஸ்ட்டுங்க வரணும், டூரிசம் டெவலப் ஆகணும்னு. இப்போ கூட சவுதி அரேபியாலாம் டூரிஸ்ட்லாம் ஃபேஸ்புக்லலாம் நிறையா வரும், சோஷியல் மீடியாலலாம் விளம்பரங்கள். அவங்க அடுத்த லெவல் டூரிஸ்ட்டு அட்ராக்ஷன் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஃபாரின் டூரிஸ்ட்னாலே சரக்கு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நம்ம ஊர்லேயே கோவா, பாண்டிச்சேரினா எல்லாருக்கும் தனி சந்தோஷம் வந்துடும்ல. முதல் கட்டமாக இப்போதைக்கு பீ பீரும் wine உம் மட்டும்தான் அனுமதிச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கிடையாது. அறுநூறு ரிசார்ட், ஹோட்டல் இந்த மாதிரி அனுமதி பெற்ற இடங்களில் மட்டும்தான். ஏன்னா அதனால் பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடக்கும், சவுதி அரேபியாவுக்கு ரெ ரெவென்யூ வரும்னு. இது ஒரு மாபெரும் மாற்றம் தான். ஆனால் ஈரான்லாம் அப்படியே தான் இருக்கும். saudiarabia இப்போது மாற்றத்தை நோக்கி செல்கிறது. நன்றி, வணக்கம்.